இப்போ இந்த பெரியவங்கலாம் சொல்லுவாங்க, திருமணம் ஆகும்போது 16 பெற்று பெருவாழ்வு வாழுங்க, 16 செல்வமும் பெற்று வாழுங்கன்னு சொல்லுவாங்க.
16 பெற்று பெருவாழ் வாழ்கன்னு வாழ்த்துறது திருமணத்தின் போதும் மற்ற நேரத்தின் போதும் யார் ஆசீர்வாதம் வாங்கினாலும் பெரியவங்க சொல்கிறது. இன்னொன்று நீடூழி வாழ்க, இந்த மாதிரி. அப்போ நம்ம வாழணும்னா நம்ம உடம்புல அணுக்கள் வீரியமாக இருக்கணும்னு சொல்லுவேன். அப்போ 8 அடி பாஞ்சா குட்டி 16 அடி. அப்போது நமக்கு திக்கற்றவனுக்கு தெய்வமே துணை, திக்கற்றவனுக்கு தெய்வமே துணை. இங்கே பார்த்துக்க, திக்கற்றவன், திக்கு திக்கற்றவன், திக்கற்றவனை நீ வந்து பிரித்து எழுதினா திக்கு ப்ளஸ் கற்றவன். திக்கற்றவன்னா திக்கு ப்ளஸ் கற்றவன். அப்போ இந்த 8 திக்கை கற்றவனுக்கு தான் தெய்வம் துணை. அப்போ அது எந்த 8 திக்கு? அப்போ 8 அடி குட்டி 16 அடி. அப்போ அந்த ஒரு வீடுன்னு கட்டினா நம்ம என்ன பார்க்குறோம்? வாஸ்து பார்க்குறோம். அப்போ அந்த 8 மூளைங்கிறது ரொம்ப முக்கியம். இப்போ நான் உருவம் 1, துருவம் 2. துருவம் 2 யார்? இது உருவம் 1, துருவம் 2, அப்பா அம்மா, துருவம் 2. திசை 4, அப்பாவுடைய அப்பா, அப்பாவுடைய அம்மா, அம்மாவுடைய அப்பா, அம்மாவுடைய அம்மா. திசை 4. இது திசை 4. திக்கு 8, அப்பாவுடைய அப்பாவுக்கு அப்பா அம்மா, அப்பாவுடைய அம்மாவுக்கு அப்பா, அம்மாவுடைய அப்பாவுக்கு அப்பா அம்மா, அம்மாவுடைய அம்மாவுக்கு அப்பா. திக்கு 8. இப்போ எனக்கு அப்பா அம்மா இருக்கிறாங்க. எங்கள் அப்பா கிட்ட கேட்டால் அவருடைய தாத்தா பாட்டி ஊர் சொல்லிடுவார். ஏன்னா அவர் அப்பாவை பெற்றது 2, அம்மாவை பெற்றது 2. எனக்கு தாத்தா பாட்டினா தான் இவங்க 4 பேர். இறைவா திசையும் தெரியல, திக்கும் தெரியல, நடுக்கடலில் தவிக்கிறேன், என் வாழ்க்கையை ஒரு விளக்குங்கிறோம். நம்ம பிறந்த இடத்துல பாசிட்டிவ் வைப் அதிகமாக இருக்கும். நீ பிறந்த அந்த மண்ணை போய் மிதிச்சிடுவான்னு சொல்லுவாங்க. அருள் இல்லாருக்கு அவ்வுலகு இல்லை, பொருள் இல்லாருக்கு இவ்வுலகு இல்லை. அப்படின்னா அருள் அப்படின்னா அந்த காலத்தில் படிக்காதவங்க. அப்போ இந்தந்த கோயிலுக்கு நீ போடா, அந்த சாமி உனக்கு கண்ணை குத்திரும், இல்லைன்னா அப்படி உன் பிள்ளைகள் வாழ்க்கை நல்லா இருக்குன்னா அந்த கோயிலுக்கு போகணும். அன்னைக்கு இந்த ஜோதிடம் அறிந்தவர்கள் வந்து சொல்லி அனுப்பிச்சாங்க. நீ அதே மாதிரி இந்த காலத்தில் பொருள் இல்லைன்னா அசையும் சொத்து அசையாத சொத்து பணம் காசு இல்லைன்னா வாழ முடியாதுன்னு நினைக்கிறேன். பொருள் எல்லாருக்கு உலகு இல்லை அப்படின்னா இன்றைக்கி ஒரு 70-80% படிச்சுட்டாங்க. அப்போ படித்தவங்ககிட்ட என்ன சொல்லணும்னா திருக்குறள் 2 எழுத்து, அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு அப்படின்னா இந்த 2 அடி திருக்குறளுக்கு விளக்கம், அப்போ பொருள் விளக்கம், அப்போ உண்மை என்னன்னு சொல்லுங்கிறான். நீ பாட்டுக்கு பொருள்னா பணம் நினைக்கக்கூடாது. பொருள் இல்லா இருக்குன்னா படித்தவங்ககிட்ட. அதனால தான் இன்றைக்கி நிறைய நாத்திகவாதி வந்துட்டான். இப்போ நிறைய பேர் ஆன்மீகத்தை நம்பாமல் போனதுக்கு காரணம், நீ இந்த கோயிலுக்கு அதை பண்ணு அதை பண்ணு இதை பண்ணு, எல்லாரும் எல்லா கோயிலுக்கும் போக முடியாதுன்னு சொல்லிட்டேன். அப்போது நாம் பிறந்த இடத்துக்கு காரணம் என்ன அப்படின்னா, ஒரு மரத்தில் செடியோ பூவோ காயோ நிறைய காய்ச்சி நிறையா காய்க்கிறது சின்ன சின்னதாக நோய் வந்து விழுகுது அப்படின்னா மருந்தும் உரமும் எங்கே? வேருக்கு. அப்போ நம்ம பிறக்கும்போது தலைகளாக பிறக்கிறோம். அப்போ நம்மளுடைய வேறு எது? இது.
இந்த 8 பேர் பிறந்த ஊர் எங்கள் அப்பாவும் அம்மாவும் எனக்கு இருக்கிறதுனால, இல்லாதவங்க இந்த நாள் மாமனார் வழியில். இதே இப்போ இந்த இடத்துல எங்கள் அப்பா அம்மா, இப்போ எங்கள் மாமனார், இப்போ மாமனாருடைய அப்பாவுடைய அப்பா அம்மா, மாமனாருடைய அப்பா அப்பாவுடைய அப்பா அம்மா, மாமியார், அதே 8 வந்துடும். அப்போ என் மாமனார், என் மாமியார், எங்கள் அப்பா, எங்கள் அம்மா, இவங்க 2 பேரும் என் கல்யாணத்தோடு எப்படி வாழ்த்துறாங்க, எங்கள் 2 பேர்த்த எப்படி வாழ்த்துறாங்கன்னா 16 பெற்று பெறும். இந்த 16 குடும்பத்தினுடைய 7 தலைமுறை டிஎன்ஏ தான் என் குழந்தை. இந்த டிஎன்ஏவில் எந்த டிஎன்ஏவில் ஒரு வீட்டில் 10 குழந்தை, 8 குழந்தை, 16 குழந்தைலாம் பிறந்திருக்கு. இன்றைக்கி ஒன்றுக்கு வழி இல்லை, அது வேறு விஷயம். அப்போ இந்த குழந்தை எந்த மாவட்டத்தை கேட்பான், எந்த ஊரில் பிறந்தது, எந்த இடத்து. அப்போ பிறந்த இடத்துக்கு உண்டான பலனை போட்டாலுமே அதனுடைய அணுக்கள் எங்கே உள்ளதுன்னா இங்கே உள்ளது. இப்போ நயன்தாரா மேம் இருக்காங்க இல்லையா, super star, lady super star. அவங்க இப்போ இன்றைக்கி வந்து வாடகை தாயின்னு ஒன்று போயிட்டுருக்கு இல்லையா. அப்போ அந்த வாடகை தாயில் வந்து அவங்க வந்து விக்னேஷ் சிவன் அவருடைய அணுக்கள் மூலமாக ஒரு குழந்தை பெற்றாங்கன்னு பேப்பரில் நம்ம நிறைய விஷயங்கள்லாம் படித்தோம். ரெட்டை குழந்தை, ஆண் குழந்தையா, இதெல்லாம் படித்தோம். இப்போ விக்னேஷ் சிவனுடைய ஜீன் இருக்கும், அந்த வாடகை தாயின்னு பெற்ற அந்த தாயினுடைய ஜீன் அதிகமாக இருக்கும். அப்போ அவங்க வழியில் என்ன நன்மை தீமை இருந்தோ அதை அந்த குழந்தைக்கு அப்போ அட்டாக் பண்ணும். அப்போ என்ன சொல்கிறேன்னா, இந்த உனக்கு எந்த நோயாக இருந்தாலும், இப்போ ஒரு பல்ப் இருக்குது, இந்த பல்பில் கரண்ட்டு அப்பா, எர்த்து அம்மா, பூமி எர்த்து, அப்போ அம்மா. இந்த கரண்ட் எர்த்தும் கரண்ட்டு கனெக்ட் பண்ணால் நீ 5 வாட்ஸ் போடுறியா, 10 வாட்ஸ் போடுறியா, 100 வாட்ஸ் போடுறியா, அந்த பல்ப் இருக்கும். அப்போ நம்ம பிறந்த மண்ணை, இந்த 8 ஊர் மண்ணை மிதித்து, இந்த 8 ஊர், அதனால தான் அந்த ஊர் மண்ணையாவது போய் மிதிச்சிட்டு வா, பிறந்த நாள் அன்னைக்கு கோயிலுக்கு போனால் நல்லதுன்னா அன்னைக்கு போக்குவரத்து கிடையாது. அப்போ இந்த 8 பேர் பிறந்த ஊரில் இதுக்கு தான் ஜாதின்னு ஒன்று வந்தது. ஜாதின்னா என்னது தெரியுமா? ஜாதின்னா வடமொழி சொல்லு, கம்யூனிட்டி அப்படின்னா இங்கிலீஷ், ஆனால் தமிழில் இதுக்கு பேர் குலம். இது என் குடும்பம், எங்கள் அப்பா வழி குடும்பம், இதில் சொந்த பந்தம் எல்லார் வீட்டுக்கும் நாங்கள் பத்திரிக்கை வைப்போம் ஒரு நல்லது கெட்டதுக்கு. எங்கள் அப்பா வழி, அம்மா வழி, மாமனார் வழி, மாமி, இதில் யார் எங்கள் வீட்டுக்கு வரலையோ அந்த வீட்டுக்கு நாங்கள் போட்டோம். மதியாதார் தலைவாசல் மிதியா. அப்போ அப்பா வழிங்கிறது குலதெய்வம், இது எல்லாம் கிளை தெய்வம். அதான் சீர் வழின்னு சொல்லுவான் தென் மாவட்டத்தில். இங்கே வந்து அப்போ இந்த வழியில் உனக்கு என்னென்ன உறவு வந்துடும்னா, தாய் மாமன் உறவு, சித்தப்பன் உறவு. இப்போ எங்கள் அப்பா கூட பிறந்த அண்ணன் தம்பி எனக்கு என்ன உறவு? சித்தப்பா பெரியப்பா. அவங்க அப்பா கூட பிறந்தது சித்தப்பா பெரியப்பா. எங்கள் அம்மா கூட பிறந்தது சித்தி பெரியம்மா. இதில் எத்தனை பேரும் தெரியாது, நிறைய பேர் இருக்கும். இந்த மாதிரி மாமனார் மாமியார் வழியில் என் பொண்டாட்டிக்கு இருக்கும். அப்போ யார் யாரை முறை தவறிய திருமணமும் நடந்துடக்கூடாது, ஒரே டிஎன்ஏ உள்ள பொண்ணு, அதான் ஒரு குடும்பத்தில் பொண்ணு இருக்கு. அப்போ திருவிழா அப்படின்னு ஒன்று நடத்துனதுக்கு காரணமே அப்போ தான் அந்த ஊருக்கு வருவாங்க, அப்போ தான் அந்த ஊருக்கு வருவாங்க. அப்போ இந்த 8 பேர் பிறந்த ஊரில் அந்த இப்போ எங்கள் ஊரில் ஒரு கம்யூனிட்டி இருக்குன்னா அதே கம்யூனிட்டி பக்கத்து ஊரில் இருந்தாலும் என் இனத்தை சார்ந்தவன் அவன் இந்த ஊருக்கு வந்தாலும் அவங்கள இந்த கோயிலில் சேர்த்துக்க மாட்டோம். இது எல்லா ஊர்லேயும் இருக்கிற வழக்கம். அப்போ அவங்கவுங்க கம்யூனிட்டியில் அவங்கவுங்க பிறந்த ஊரில் உள்ள பேருக்கு தான் குளம். இந்த 16 பேரும் பிறந்த ஊரில் போய் அந்த மண்ணில் மிதித்து அந்த ஊரில் உள்ள தெய்வத்தை பூரா வணங்கும் போது நம்மளுடைய அணுக்கள் ஆக்டிவேட் ஆகும். அதுக்கப்புறம் ட்ரீட்மெண்ட்டு பார்த்தா உனக்கு தீராத நோய், செத்த நாய் மேலே எத்தனை லாரி ஏறினா என்னென்ன மாதிரி செத்த அணுக்களுக்கு வைத்தியம் பார்த்தீங்கன்னா அதுக்கு தகுந்த மாத்திரை எடுத்தீங்கன்னா அதுக்கு தகுந்த வைத்தியம் பார்த்தீங்கன்னா கேட்காது. அதனால தான் உனக்கு ஒரு அணுக்கள் ஆக்டிவேட் இல்லைன்னா முதல்ல அதை ஆக்டிவேட் பண்ணு. அதுக்கப்புறம் அந்த எர்த்தும் கரண்ட்டையும் கனெக்ட் பண்ணதுக்கப்புறம் நீ பல்பு எத்தனை போடணும், நீ மருந்து எவ்வளோ எடுக்கணும், அதை எப்போ எடுக்கணும், எந்த தசையில் எடுக்கணும், எந்த புத்தியில் எடுக்கணும், எங்கே போயிட்டு எந்த இடத்த மிதித்தா உனக்கு நல்லது நடக்கும். இதுதான் 16 வகை செல்வங்கள். 16 பெற்று பெருவாழ் வாழ்கனா 16 குடும்பத்தினுடைய சொந்த பந்தம் வணங்கக்கூடிய தெய்வங்கள். அந்த 16 ஊர். அப்போ எட்டடினா கல்யாணத்துக்கு அப்புறம் ஒரு வெத்தலை பாக்கு கொடுத்துட்டோம், ஒரு குழந்தைய வந்து நம்ம கொடுத்து வாங்குகிறோம் அப்படின்னா இந்த குழந்தைக்கு ஒரு கண்டம் இருந்துச்சு அதனால் கொடுத்துட்டோம். அதே மாதிரி வெத்தலை பாக்கு மாற்றும் போதே, தாம்பூல தட்டு மாற்றும் போதே உன்னை இந்த குடும்பத்துக்கு மகனாகவும் அந்த குடும்பத்திலேருந்து இந்த பொண்ணை மகளாகவும் எடுத்துருவாங்க. அதனால தான் புருஷன் வழி தெய்வத்தை கும்பிடணும்னு சொல்லுவாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? பிறந்த வீட்டு பெருமையும் புகுந்த வீட்டு புகழையும். அப்போ ஒரு மருமகன் தன் மாமனார் மாமியார் வீட்டு வழி தெய்வத்தை யார் வணங்கியிருக்கா? இதெல்லாத்தையும் அழிச்சிட்டாங்க. நம்மளுடைய பாரம்பரியம் பூர்வீகம். நம்ம அங்கேருந்து இங்கே வந்துடுறோம். வந்த இடத்துல தொழிலுக்காக அங்கேருந்து இடம் விட்டு இடம் வந்து இப்போ தொழிலுக்காக இங்கே இருக்கிறோம். வந்த இடத்துல ஏதோ தொழிலை பார்த்துட்டு அங்கேயே ஒரு வீட்டை இடத்த வாங்குகிறோம், கட்டுறோம். கடைசியில் பூர்வீகத்தை அடுத்த தலைமுறை வரைக்கும் மறந்துடுது. நான் 50 வருஷம் ஆச்சு, என் தாத்தா எங்கே, நான் கேட்ட இந்த 4 வழியே நிறைய பேத்துக்கு தெரியல. இது எப்படி தெரியும்? அப்போது என் ஜாதகத்தில் எதெல்லாம் நடக்காது, எதெல்லாம் கிடைக்காதுன்னு சொன்னாங்களோ இந்த 8 வழி எனக்கு அவ்வளத்தையும் கொடுத்தது. இன்றைக்கி இந்த அளவுக்கு நான் பேசுவேன்னு எனக்கு அன்னைக்கு நான் பார்க்காத கோயிலில் போகாத பார்க்காத ஜோதிடரில் போகாத கோவிலில் பண்ணாத பரிகாரம் இல்லை. அவ்வளவு கோயில் போயிருக்கேன், குறைஞ்சது 100க்கு மேலே இருக்கும். அத்தனை கோயிலும் பண்ணாதது இந்த 8 வழி எனக்கு குறிப்பிட்ட நாளுக்குள்ளே எனக்கு கொடுத்தது. அப்போ ஜோதிடர்கள் என்ன சொல்லிட்டாங்கன்னா, இது வந்து பூர்வ ஜென்மத்து புண்ணியம் வந்து அது நிறைவேற நேரத்தில் நடக்கும். 7.5 சனியில் கோடீஸ்வரன் ஆனவனும் இருக்கான், குரு தசையில் பிச்சைக்காரன் ஆனவனும் இருக்கான். எந்த தசை நல்லது செய்யுங்கிறியா, அதுக்கு நேர பலம் சரியாக இருக்குதா இல்லையான்னு முதல்ல ஜாதகத்தை முதல்ல சரியாக பார்க்கணும். அப்புறம் தான் இந்த 8 வழிக்கு அனுப்பணும். உனக்கு எந்த கிரகம் நல்லது கெட்டதுன்னு சொல்கிறியோ முதல்ல ஜோதிடம் சரியான்னு பாரு. அடுத்த பதிவு அதுதான். வாழ்த்துக்கள்.